நான் இன்னைக்கு எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள பட்டீஸ்வரத்தில் இருக்கேன். பட்டீஸ்வரத்தில் ஞானாம்பிகை உடனாகிய தேனுபுரீஸ்வரர் ஆலயத்துக்கிட்ட இருக்கோம். இந்த கோவிலோட சிறப்புகள் நிறைய, பாடப்பெற்ற திருத்தலம், தேவார திருத்தலம் சொல்லுவாங்க. இந்த பட்டீஸ்வரத்துக்கு நிறைய பெருமைகள் உண்டு. ஏன்னா திருஞான சம்பந்தர் வெயிலில் வந்து ஒரு வெயிலில் இந்த பக்கம் சுவாமி தரிசனம் பண்ணும்போது அந்த வெயில் தாக்கம், திருஞான சம்பந்தர் சின்ன குழந்தையா இருந்தவர், அவர் வெயில் தாக்கம் வரும்போது சிவபெருமானே போய் பூதகணங்களுக்கு உத்தரவிட்டு முத்துக்கொடை பிடிச்சு அழைச்சிட்டு வர சொன்னாங்கன்னா, அங்கே தூரத்துலேருந்து பார்க்கும்போது நந்தி வந்து குறுக்க இருந்தனால நந்தியை விலக சொன்ன ஆலயம் இந்த ஆலயம். சிவபெருமான் சொன்ன பிறகு நந்தி விலகி இருக்கும், அதை பார்க்கலாம். இந்த ஆலயம் வந்து ரொம்ப அற்புதமான ஆலயம். இது பாருங்களேன், இதுதான் அந்த ஆலயம், ராஜகோபுரம். தேனுபுரி புரீஸ்வரர், ஞானாம்பிகை உடனாகி தேனுபுரீஸ்வரர், ஞானத்தை அருளக்கூடிய அம்பிகை இங்கே வீற்றிருக்காங்க. இங்கே நம்ம அதை பார்க்க தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்க, அதுக்கு முன்னாடி பாருங்க, கோயிலுக்கு முன்னாடி ஒரு நல்ல அள்ளிக்குளம் இருக்கு பாருங்க. சிவப்பு அள்ளி மலர்கள் பூத்து கிடக்கு பாருங்க அந்த குளத்துல. சிவப்பு அள்ளி மலர்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த ஊர் அழகான ஊர் இந்த பட்டீஸ்வரம். இந்த பட்டீஸ்வரத்துக்கு பட்டீஸ்வரம்னு ஒரு பேர் உண்டு. ஏன்னா பட்டீஸ்வரம்ன்றது என்னன்னா, பட்டினா பசு, காமதேனு சிவபெருமான் மேல் பால் சொரிஞ்ச இடம் தான் இந்த இடம். அப்படி சிறப்பு வாய்ந்த இடம். இந்த கோயிலுக்கு எண்ணற்ற சிறப்புகள் உண்டு. நம்ம ஒவ்வொரு சிறப்புகளையும் உள்ளே போய் பார்க்கலாம். வாங்க போவோம், அந்த வழியாக தான் போகணும். நீங்கள் எல்லாம் கும்பகோணம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக பட்டீஸ்வரம் வந்து இந்த தேனுபுரீஸ்வரர் வழி வழிபடுங்க. தேனுபுரீஸ்வரர் பேரா கேட்கும்போது பாருங்க, தேன் தேன் போல இனிக்கக்கூடிய சிவபெருமான் தான் இங்கே இருக்கிறவர். அம்பிகை பேர் ஞானாம்பிகை. மேலே இருக்க பாருங்க கலசங்கள் அப்படி தங்கம் ஜொலிக்குது பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. வாங்க அப்படியே கோயிலுக்குள்ள போவோம். கோயிலில் அந்த ராஜகோபுரத்தை பாருங்க, எவ்வளோ சுவை சிற்பங்கள் அழகழகா இருக்குது பாருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கு இந்த சுவை சிற்பங்கள். வாங்க உள்ள போகலாம், உள்ள போய் வழிபாடு பண்ணுவோம். கீழே கற்களை கொண்டும் மேலே சுவையை கொண்டு செங்கலை கொண்டு உருவாக்கியிருக்காங்க அந்த ராஜகோபுரம். சோழ மன்னர்களுடைய கட்டிடக்கலை தான் இங்கே. வாங்க அப்படியே உள்ள போவோம்.
ஒரே ஒரு வெட்டி தான் வைக்கிறாங்க. பாக்கி எல்லாத்தையும்.
இது விநாயகர் இருக்கார், வழிபட்டு போவோம். இங்கே பாருங்க, இதுதான் தேனுபுரீஸ்வரர் சன்னதி. இங்கே எப்படி நந்தி விலகி இருக்கு பார்த்தீங்களா? அதை வந்து பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். இது நேராக தான் எப்பயுமே நந்தி சிவனுக்கு நேரம் இருக்கும். இங்கே திருஞான சம்பந்தருக்காக விலகி இருக்கிற நந்தி.
இங்கே ஒரு விநாயகர் இருக்காரு. இந்த விநாயகரை வழிபட்டு அப்படியே போகலாம் வாங்க. நந்திக்கு எவ்வளோ பெரிய மண்டபம் கட்டியிருக்காங்க பாருங்களேன். நந்தி மண்டபத்தை பாருங்க, அழகான விமானம் அமைச்சிருக்காங்க. பலிபீடம், நந்தி, கொடிமரம் எல்லா சிவாலயங்களும் அப்படித்தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து திருஞான சம்பந்தருக்காக நந்தியை மாற சொன்னார். ஏன்னா திருஞான சம்பந்தர் வந்து சின்ன குழந்தை, குழந்தையாக இருந்து பெருமானுக்கு தேவார பாடல் படித்து வரும்போது அந்த சூடு தாங்காமல் இருக்கிறத பார்த்துட்டு சிவபெருமானை கட்டளையிட்டு நந்தியை மாற சொன்ன இடம் தான் இந்த தேனுபுரீஸ்வரர் ஆலயம். அதே மாதிரி அவர் அந்த வெயிலில் வர சொல்லி முத்துக்குடை பிடிச்சி கொண்டு வந்திருக்காங்க. அவருக்கு அந்த பூதகணங்களுக்கு உத்தரவிட்டு முத்துக்குடை பிடிச்சி அந்த ஆலயம் தான் இந்த தேனுபுரீஸ்வரர் ஆலயம். கொடிமரத்தை பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. இங்க பாருங்க, தங்க கொடிமரத்தை பாருங்க, தங்க மாதிரி ஜொலிக்குது பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க கொடிமரம், எவ்வளோ அழகா இருக்கு பாத்தீங்க. கொடிமரத்தோட அழகே அழகு தான். நந்தி எங்கேருந்து பாருங்க, இந்த நந்தி தான் தலையும் மாற்றி வச்சிருப்பாரு, ஆஹ் மாறியும் இருப்பார் பாருங்க. இங்கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா தெரியும் கோயிலோட இது உங்களுக்கு நந்தி எவ்வளவு மாறி இருக்காருன்னு தெரியும். ராஜகோபுரத்தோட தள்ளி இருப்பார். கோயிலுக்கு ரெண்டு பக்கமும் நந்தவனம் அமைச்சிருக்காங்க. இந்த பக்கம் ஒரு நந்தவனம், அந்த பக்கம் ஒரு நந்தவனம் இருக்கு பாருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கு. இங்கேயே அஞ்சு ராஜகோபுரம் இருக்கு பாருங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு கோபுரம் இங்கேயே பார்த்தலாம். அந்த பக்கம் ஒரு கோபுரம் இருக்கு. இதுதான் துர்க்கை அம்மன் ஆலயம். இந்த பக்கம் பாருங்களேன், இதுதான் துர்க்கை அம்மன் ஆலயம். இங்கே தான் சோழ பேரரசர்களின் குலதெய்வமான விளங்கிய துர்க்கை இருக்காங்க. இங்கே ஒரு குளம் இருக்கு பாருங்க, திருக்குளம் ஞானவாவி, நடவாவி கிணறு போல ஞானவாவி. இது குளத்துக்குள்ள ஒரு குளம் இருக்கு போல. இப்படி இருக்கு பாருங்க அந்த குளம். குளத்துக்குள்ள நிறைய மீன்கள் இருக்கு பாருங்க, வெள்ளை கலர் மீன்கள். இந்த குளத்துக்கரையில் ஒரு விநாயகர் இருக்காரு, வன்னி மரமும் இருக்கு. வாங்க அப்படியே பார்ப்போம். இப்போ இங்கேருந்து பார்த்தா நாலு கோபுரம் தெரியுது பார்த்தீங்களா? இந்த இடத்துல இந்த குளத்துக்கிட்ட இருந்து பார்த்தா நாலு கோபுரம் ராஜகோபுரம் தெரியுது பாருங்க.
சிவபெருமானுடைய பெருங்கருணையை பாருங்களேன். திருஞான சம்பந்தர் வந்து வெயில்ல வராருன்னு சொல்லி அந்த வெயிலோட தாக்கம் வந்து தன்னுடைய பக்தருக்கு இருக்கக்கூடாதுன்னு முத்துக்குடை பிடிக்க பூதகணங்களுக்கு உத்தரவிட்டிருக்காரு. அப்ப எந்த அளவுக்கு சிவபெருமானுடைய பெருங்கருணையே கருணை. இங்க பாருங்க, பட்டீஸ்வரம்னு போட்டிருக்குங்களா. இங்க காமதேனு வந்து சிவபெருமானால பால் சொரிஞ்ச இடம் தான் பட்டீஸ்வரம். பட்டி என்றாலே மாடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாடு பால் சொரிஞ்ச இடம் தான். இங்கே ராஜகோபுரம் இங்கிட்டு இந்த வழியாக வந்தோம் பாருங்களேன். அந்த வன்னி மரம் எப்படி இருக்கு பாருங்க. ரொம்ப அற்புதமான ஆலயம் இந்த ஆலயம். இது துர்க்கை அம்மன் அந்த பக்கம் இருக்காங்க, துர்க்கை. இந்த கும்பகோணம் என்றாலே கோயில் மாநகர் தான். கும்பகோணத்துல பார்த்தீங்கன்னா அநேக கோயில்கள், மதுரை, கும்பகோணம், காஞ்சிபுரம் இதெல்லாம் கோயில்கள் அதிகம் உள்ள மாநகரங்கள் தான். இதெல்லாம் புராதனமான நகரங்களும் கூட. இந்த வன்னி மரத்துல ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூல் கட்டி வழிபட்டால் அந்த வேண்டும் மரங்களை நிறைவேற்றுவார் அந்த பிள்ளையார். இது பார்த்தீங்களா, அந்த நூலை சுற்றி கட்டி வழிபாடு பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. வன்னி மரத்தை பாருங்க எப்படி இருக்கு. நூல் கட்டி தொட்டியெல்லாம் அவ்வளோ கட்டி போட்டிருக்காங்க பாருங்க, குழந்தை வரம் வேண்டி. வன்னி மரம் ரொம்ப பழமையான வன்னி மரம். நாகங்கள்லாம் வரிசையாக பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. வேண்டுதல் வேண்டியதாக நாகதோஷம் இருக்கிறவங்க இங்கே அந்த நாகர்களை செஞ்சு சுற்றி வச்சிருக்கிறாங்க. பாருங்க கிளிகளோட சத்தத்தை பாருங்க. இந்த கோபுரங்கள் எல்லாம் கிளிகள் இருக்கு, கிளிகளும் புறாக்களும் நிறைய இருக்கு. இந்த விநாயகருடைய விமானத்தை பாருங்க, ரொம்ப அற்புதம். இங்கே விநாயகரை வழிபட்டு போவோம். இங்க இருக்க கணபதிக்கு அஞ்ஞான கணபதி அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, அஞ்ஞான கணபதி. இந்த கோபுரத்தை பாருங்க, ராஜகோபுரத்தை, இந்த குளத்தையும் ராஜகோபுரத்தையும் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். இந்த கொடிமரம் எல்லாம் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இங்கேருந்து பார்க்கறதுக்கே ஒரு பிரமிப்பை உருவாக்குது. ஒரு கலை நயம் எவ்வளோ ரசிச்சு இந்த கோவிலை கட்டியிருப்பாங்க சோழ பேரரசர்கள் பாருங்க. இங்கே குளம் இருக்கணும், இந்த இடத்துல இது இருக்கணும், ஒன்றும் ஒவ்வொன்றும் பார்த்து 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 செஞ்சுருக்காங்க. இங்கே பாருங்க, மழை தண்ணி வருவதற்கு இங்கே ஒரு அமைப்பு வச்சிருக்காங்க. அப்படின்னா சிங்கம் செஞ்சு அதில் பைப் கனெக்ஷன் கொடுத்து அந்த தண்ணி வந்து அது வழியாக வந்து விழுகிற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்களேன். இங்கே பாருங்க, பைப் கனெக்ஷன் கொடுத்து இந்த கோயிலில் இருக்க மொத்த மழை நீரும் இது வழியாக வெளியேறுற மாதிரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இது இப்போ இதான் ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த குளத்துக்கரையில் இருக்கிறது பாருங்க, பாருங்க எவ்வளோ மீன்களை பாருங்க, எவ்வளோ மீன்கள் இருக்கு பாருங்களேன், எண்ணற்ற மீன்கள். எல்லாம் பொரியெல்லாம் வாங்கி போடுவாங்க போலங்க.
ரொம்ப அற்புதமாக இருக்கு இந்த குளமே. வாங்க அந்த அஞ்ஞான கணபதியை வழிபடுவோம். அஞ்ஞானம் அதாவது நம்ம ஞானத்தின் நல்ல ஏற்படக்கூடிய இருளை நீக்கக்கூடியவர். ஞான கணபதி வழிபட்டு இந்த இப்போ பாருங்க, தேனுபுரீஸ்வரர் சந்நிதிக்கு வந்துட்டோம். தேனுபுரீஸ்வரர் உள்ள வந்து ஒரு காளி இருக்காங்க. அஷ்டபுஜ காளின்னு சொல்றாங்க. அந்த காளியை வழிபட்டால் ரொம்ப சிறப்புன்றாங்க. துர்க்கையும் இருக்காங்க, காளி இருக்காங்க. இங்க பாருங்க, ரெண்டு துவார பாலகர்கள் எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. துவார பாலகர்கள் கிட்டத்தட்ட பத்து அடிக்கு மேலதான் இருக்கும்னு நினைக்கிறேன். பத்து அடிக்கு மேலதான் இருக்கு. இதுதான் தேனுபுரீஸ்வரர் சன்னதி. அந்த சுதை சிற்பம் அங்கிருந்து பாருங்களேன், தெரியுதுங்களா? பட்டீஸ்வரம், பட்டி சுரந்த இடம் தான் பட்டீஸ்வரம். ரொம்ப அற்புதமான ஆலயத்தில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த பக்கம் இந்த கும்பகோணம் சைடு வந்தீங்கன்னா இந்த பட்டீஸ்வரம் வாங்க. இங்கே வந்து எப்படின்னா நந்தி வந்து திருஞான சம்பந்தருக்காக வழிபட்டு கொடுத்துருக்காரு. இங்கே பாருங்க, இதுதான் தேனுபுரீஸ்வரரோட சந்நிதி. பாருங்க, தேனுபுரீஸ்வரர் சன்னதியை பாருங்க. அதுக்கு நேராக ராஜகோபுரம் இருக்குங்களா? ராஜகோபுரத்துலேருந்து எவ்வளோ தூரம் நந்தி விலகி இருக்காரு பாருங்க. இது விலகுனதுக்கு காரணம் என்னன்னா ஞான சம்பந்தருக்காக நந்தி மாறின இடம் தான் இந்த கோவில். ரெண்டாவது சிவபெருமானுடைய பெருங்கருணை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஞான சம்பந்தர் சின்ன குழந்தையாக அங்கே வந்தபோது முத்துப்பந்தல் பிடிக்க பூதகணங்களுக்கு ஆணையிட்டவர் சிவபெருமான். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஆலயத்தில் தான் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக வந்தீங்கன்னா இந்த பட்டீஸ்வரத்தை வந்து துர்க்கை அம்மனை வழிபட்டு இந்த தேனுபுரீஸ்வரர் வழிபட்டு போங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் இறைவன் தேன் போல ஆக்குவார். ஏன்னா ஞான சமுதாய ப பக்தனுக்காக நந்தியையும் முத்துக்குடையும் பிடிக்க வச்சவர் சிவபெருமான். அப்படின்னு பட்டவங்களும் மனதார வேண்டுங்க. தேனுபுரீஸ்வரர் உங்களுக்கு வாழ்வில் எல்லா வளங்களையும் அருள்வார். இங்கே ஞானாம்பிகை உடனாகிய தேனுபுரீஸ்வரர். இங்கே பத்திரகாளியும் இருக்காங்க, துர்க்கையும் இருக்காங்க, ரெண்டு பேரும் இருக்காங்க. எல்லா வினைகளும் தீர்ப்பாங்க. துர்க்கை என்றாலே வினை தீர்க்கக்கூடியவங்க தான். தேனுபுரீஸ்வரர் வழிபட்டு போவோம், நாங்கள் வழிபட்டு போவோம். நீங்களும் கண்டிப்பாக வந்தீங்கன்னா அந்த தேனுபுரீஸ்வரர் வழிபடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.